அவுதுல்லாஹி சைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 634வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 634வது நாளில் முதலில் நமது கவனத்தை ஈரான் பக்கம் செலுத்த வேண்டியிருக்கிறது. காரணம், நேற்று ஈரான் ஒரு பயங்கரமான தாக்குதலை இஸ்ரேலுக்குள்ளால் நடத்தியிருக்கிறது. நேரடியாக ஈரானில் வந்து தாக்கியது அல்ல, ஈரானுடைய ஸ்பைஸ், அதாவது உளவுத்துறை ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அந்த தாக்குதலில் நெத்தன்யாகுவினுடைய முக்கியமான ஒரு உதவியாளர் காயம்பட்டிருக்கிறார். அது மேற்கொண்டு தகவல்களை இஸ்ரேலிய ஊடகங்களோ இஸ்ரேலிய அரசாங்கமோ தரமாட்டேன் என்று சொல்லிவிட்டது. அடுத்தது, அதே போல் இன்னொரு பெரிய தாக்குதலை கடற்கரை ஓரத்தில் நடத்தியிருக்கிறார்கள். நேற்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், கடற்கரை ஓரத்தில் இருந்த ஒரு ரெஸ்டாரண்டின் மீது 500 கிலோ வெடிகுண்டை போட்டு சில சகோதரிகளை அங்கே கொலை செய்தது காசாவில் இஸ்ரேல். அதற்கு பழி நடந்தது போல, பழிக்கு பழி வாங்கியது போல இதை எழுதுகிறார்கள், இதை சொல்லுகிறார்கள். ஆனால் இது ரொம்ப உக்கிரமான ஒரு தாக்குதல். இந்த பீச் ஏரியாவில், அதாவது இஸ்ரேலுடைய பீச் ஏரியாவில் மிகவும் பணக்காரர்கள் கூடியிருக்கிற ஒரு இடத்தில் ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது. அது ஈரானுடைய உளவுத்துறை நடத்தியதாக இஸ்ரேலிய ஊடகங்களும் சொல்லுகிறது. ஈரான் அதற்கு பொறுப்பேற்கவில்லை, இன்னும் அதிகமான தாக்குதல்களை எதிர்பார்க்கலாம் என்று மட்டும் சொல்லியிருக்கிறது. அதில் ஒரு பெண்மணி என்னுடைய வீடுக்கு பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு குண்டு வெடிப்பு நடந்திருக்கிறது. அதில் என்னவென்று சொன்னால், அந்த அம்மா தான் நெத்தன்யாகுவுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு பெரிய பிஸ்னஸ் உமன். மிகப்பெரிய அளவில் கோடிக்கணக்கில் நெத்தன்யாகுவுக்கு தனிப்பட்ட முறையில் பணம் தருகின்ற நெத்தன்யாகுவுக்கு நெருக்கமான பெண்மணி என்று அறியப்படுகிறது. இதனால் அந்த கோஸ்டல் ஏரியாவில் இருந்த பலரும் பணக்காரர்களும் இஸ்ரேலை விட்டு வெளியேறுவதை பற்றி வெளியேறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியாமல் இஸ்ரேலில் இருந்து தினமும் ஆயிரக்கணக்கானோர் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு பென்குரியன் ஏர்போர்ட்டை அப்ரோச் பண்ணுறாங்க. கிடைத்த வரைக்கும் போய்கொண்டே இருக்கிறார்கள். குறையாமல் ஒரு 500 பேராவது நித்தம் இஸ்ரேலில் இருந்து வெளியேறுகிறார்கள் என்பதுதான் கணக்கு. சில கணக்குகள் 5000 பேர் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் சைப்ரஸுக்கு போட் வழியாக போகிறார்கள். போட்டும் அதே போன்ற சின்ன சின்ன ஃபெரி என்று சொல்லக்கூடிய ஏற்றி செல்லக்கூடிய படகுகள் வழியாகவும் சொல்லுகிறார்கள். ஆக இஸ்ரேலில் மிகப்பெரியதொரு எக்ஸாடஸ் தினமும் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் உண்மை. அடுத்தது, ஈரான் ஒரு கப்பல் நிறைய கன்னி வெடிகளை, அதாவது கடலுக்கு கீழ் போடுகின்ற வெடிகளை ஏற்றி சென்று ஹர்மூஸ் பகுதியில் பரப்பி இருப்பதாகவும், ஈரான் அமெரிக்க கப்பல்கள் வந்தால் அவை நிச்சயமாக குறிவைக்கப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது ஈரானே நேற்று சொல்லியிருக்கிறது. இனி ஹர்முஸ் பகுதியில் எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளால் உள்ள ஹர்முஸ் பகுதியில் நிச்சயமாக இஸ்ரேல் அமெரிக்க கப்பல்களை விடமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறது. அதே போல ஈரானுடைய பிராக்சிஸ் ஈராக்கில் மிகப்பெரியதொரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். ஒரு அமெரிக்காவினுடைய தளம் ஒன்றிலும் தாக்குதல் நடந்திருக்கிறது. அதே போல அமெரிக்காவுக்கு தனியாக ஒரு விமான நிலையம் அங்கே செயல்பட்டு வருகிறது. அந்த விமான நிலையத்தையும் பெரிய அளவில் தாக்கி சேதப்படுத்தி இருக்கிறார்கள். 1500 அமெரிக்க இராணுவத்தினர் இருக்கிறார்கள் சிரியாவில். அவர்களையும் வெளியேற்ற வேண்டும் என்று அமெரிக்காவில் உன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரி வருகிறார்கள். காரணம், அங்கிருந்த 2000 சொச்சம் பேரில் 1500 பேர் மட்டும்தான் மீதி இருக்கிறார்கள். இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் இன் சிரியா என்ற அந்த அமைப்பு அந்த தளங்களை தாக்கி கொண்டு இருக்கிறது. ஆகவே ஒரு விதத்தில் பார்த்தால் ஈரான் தன்னுடைய தாக்குதலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதை ரிவெஞ்ச் அட்டாக் என்று ஈரானில் பேசி ஈரானுடைய பத்திரிகைகள் நமக்கு செய்திகளை சொல்கின்றன. குறிப்பாக பிரஸ் டிவி அதை ஒரு திட்டமாகவே வைத்து செயல்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். அது எப்படி இஸ்ரேல் வந்து மொசாதுகள் வழியாக தாக்குதலை நடத்தியதோ அதே போல ஈரானுடைய ஸ்பைஸ் பெரும்பாலும் அவர்கள் ஈரானால் விலைக்கு வாங்கப்பட்ட உளவாளிகள் என்று சொல்லுகிறார்கள். அதில் யூதர்களும் இருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு கிடைக்கிற தகவல். ஆக ஈரானுடைய ரிவெஞ்ச் அட்டாக் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்க தளங்களின் மீது நடந்து கொண்டு இருக்கிறது. இதோடு ஈரான் நேற்று நிறைய ஒற்றர்களை கைது செய்திருக்கிறது. அதில் அமெரிக்க ஆயுதங்கள் சிக்கியிருக்கின்றன. அமெரிக்கா கொடுத்த ஆயுதங்களை ஈரானுக்குள்ளால் இஸ்ரேல் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. அப்போ ஒரு முழுமையான யுத்தத்தில் ஈரானுக்கு உள்ளால் இருந்து கொண்டு ஈரானை தாக்கக்கூடிய ஒரு பெரிய படை ஈரானுக்குள்ளாலே உருவாக்கப்பட்டு இருக்கிறது. அதுதான் மொசாதோடைய கைவண்ணம். அவர்களையெல்லாம் கைது செய்து நேற்றும் 50 பேரை தூக்கிலிட்டு இருக்கிறார்கள். யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு உளவு பார்த்தார்களோ அந்த 12 நாட்களில் அவர்களை தூக்கில் இட்டிருக்கிறது. இது மிகப்பெரியதொரு விரக்தியை மொசாதுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக மொசாது இப்பொழுது காமினியை கையில் அழிக்காவிட்டால் நமது மொத்த மொசாது செட்டப்பும் அங்கு அழிந்து விடுவது மட்டுமல்ல, பல ஆயுதங்கள் ஈரானுக்கு கிடைக்கிறது. ஈரானுடைய பத்திரிகைகள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஈரானுக்கு காசு இல்லாமல் நிறைய ட்ரோன்ஸுகளும் மிசில் உபரிகளும் கிடைத்து விட்டது. ஆனால் இஸ்ரேல் ஆயுதங்களை வாங்குவதற்கு பணம் இல்லாமல் பிச்சை எடுப்பதற்கு அமெரிக்காவுக்கு போகிறது என்று எழுதியிருக்கிறார்கள். அடுத்து நேற்று நம்ம ஹமாஸ் காசா பகுதிக்கு வந்துவிட்டால், காசா பகுதியில் இந்த எய்டு சென்டரை அருமையாக அந்த பிராங்கஸ் அல்பனிஸ் என்ற அந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய விவகாரத்துறை அமைச்சர், விவகாரத்துறை தலைவர் சொல்லியிருக்கிறார். அந்த எய்டு சென்டரில் இதுவரைக்கும் 580 பேர் கொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அத்தனையும் ஆவணப்படுத்தி இருக்கிறார். அடுத்தது, அந்த கொலைகளை செய்தது அங்கே உள்ள கான்ட்ராக்டர்ஸ், அவங்களும் கில்லர்ஸ் தான். அவங்க தான் அந்த உணவுப் பொருட்களை பாதுகாப்பது என்ற அளவிலும், அந்த உணவுப் பொருள் வாங்க வருபவர்களை சீர் செய்வது என்ற அளவிலும் கான்ட்ராக்டர்ஸாக, ஒப்பந்தக்காரர்களாக அங்கே இருந்து கொண்டு கொலை செய்கிறார்கள். கொலையை செய்துவிட்டு அவர்கள் கொண்டாடுகிறார்கள் என்பதையும் ரெக்கார்டு பண்ணி ஐக்கிய நாடுகள் சபையில் கொடுத்திருக்கிறார். ஒருவேளை ஐக்கிய நாடுகள் சபையில் எல்லோரும் ப்ரோ பாலஸ்தீன மக்களுக்கு அனுதாபமாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் செய்ய முடிந்தது எதுவும் இல்லை என்பதுதான் மிகப்பெரிய கவலைக்குரியது. ஆனால் மிகப்பெரியதொரு படுகொலையை செய்த அந்த பழி அமெரிக்காவின் மீதும் இஸ்ரேல் மீதும் வரலாற்றில் பதியும். இதனால் அமெரிக்காவுக்கு இப்பொழுது இருக்கின்ற தராதரத்தில் ஏற்பட்டிருக்கின்ற குறைவு இன்னும் கீழே போய் அமெரிக்கர்களை கொலைகாரர்கள் என்று பார்க்கின்ற ஒரு நிலை உருவாகும். அடுத்தால ஒரு ஷாக்கிங் நியூஸ் என்னன்னா, அல் ஃபத்தாவினுடைய கூட்டம் இஸ்ரேல் ஆயுதங்களோடு ஹமாஸுக்கு எதிராக சுஜயாவிலும் ரஃபாவிலும் சண்டையிட்டு கொண்டிருக்கின்றன. இன்னொரு கூட்டம் இந்த அல் ஃபத்தா முனாஃபிக்கு இருக்கான் பாருங்க, பாலஸ்தீன அத்தாரிட்டி, அவனுடைய கூட்டம் கான்யூனிஸிலும் ஹமாஸுக்கு எதிராக போராட களமிறங்கியிருக்கிறது என்பதுதான். இது இஸ்ரேலிய ஆயுதங்களோடு வருகிறது. நேற்று அவர்கள் நிறைய பேரை கைது செய்திருக்கிறார்கள். அபு சஹாப் குரூப்பு இன்னொரு பகுதியில் சண்டையிட ஆயுதங்களை வாங்கி இருக்கிறது. இவங்க எல்லாத்துக்கும் இஸ்ரேலில் இருந்து சம்பளம் வருகிறது என்ப உண்மையும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அபு சுபைப் பல திருட்டு குற்றங்கள், கஞ்சா கடத்தல் குற்றம், போதைப் பொருள் கடத்தல் குற்றம் இவற்றிலெல்லாம் சிக்கியிருக்கிறார். அதனால் அவருக்கு நேற்று காசாவினுடைய நீதிமன்றம், காசால நீதிமன்றம் வேலை செய்துங்கிறது ஆச்சரியமாக இருக்கிறது. அவருக்கு 10 நாளுக்குள்ளால் அவர் சரண்டராக வேண்டும், இல்லையேல் அவர் கைது செய்யப்படுவார் என்று அறிவித்திருக்கிறது. அடுத்தது சாரால் குத்ஸு நேற்று 8 ட்ரோன்ஸுகளை இஸ்ரேலில் இருந்து வந்த 8 ட்ரோன்ஸுகளை கையகப்படுத்தி இருக்கிறார்கள். கான் யூனிஸில் ஒரு செக்யூரிட்டி இன்சிடென்ட் என்று சொல்கிறார்கள். அதில் 200க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். அழித்தது அல் குத்ஸ், அல் காசம் ஆகிய இரு படைப்பிரிவினர். அவர்கள் காகங்களைப் போல ஹெலிகாப்டர்கள் அங்கே பறந்து வந்தன என்ற செய்தி இஸ்ரேலிய மக்களை உலுக்கி இருக்கிறது. ஏன் இவ்வளவு ஹெலிகாப்டர்களும் விமானங்களும் பறந்து இறந்தவர்களுடைய உடலை கொண்டு வருகிறது என்று சொன்னால் அழிவு மிக பெரிதாக இருக்கும் என்பதனால், அதனால் கான் யூனுஸ் இந்த 634 நாட்களாகவும் தாக்கப்படுகிறது என்பதையும் அதில் இவர்களால் சாதிக்க முடிந்தது அப்பாவிகளை கொலை செய்வதுதான் என்பதை நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதே போல சுஜயாவில் இப்பொழுது இரண்டு எதிரிகளை சந்திக்க வேண்டும். இஸ்ரேலுடைய இராணுவம், இன்னொன்று பாலஸ்தீன் அத்தாரிட்டியுடைய இது. இந்த ரெண்டையும் சந்தித்து நேற்று நிறைய பணங்களை குவித்திருக்கிறார்கள் ஹமாஸும் அல்குஸ் பிரிகேட்ஸும். அதே போல அல்குஸ் பிரிகேட்ஸு கான் யூனிஸில் ஒரு ஆம்புஷை நடத்தியிருக்கிறார்கள். அதில் நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஊடகங்கள் ஒரு செய்தியை சொல்லுகின்றன, முத்தாய்ப்பான செய்தி அது. அதாவது ஹமாஸு ரொம்ப ஈஸியாக நம்மளுடைய யுத்த திட்டங்களை தெரிந்து கொண்டு நமது இராணுவத்தினருடைய ஒவ்வொரு அசைவுகளையும் தாக்குகிறார்கள். நேற்று கான்யூனிஸில் D9 புல்டோசரை அழித்திருக்கிறார்கள், மெர்காவா டேங்கை அழித்திருக்கிறார்கள். இதெல்லாம் அவர்களுக்கு நமது நகர்வுகள் ஏற்கனவே தெரிந்து விடுகிறது, அதை அவர்கள் துல்லியமாக கணித்து விடுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதை இஸ்ரேலிய இராணுவத்தினர் இன்னொன்றையும் சொல்லுகிறார்கள். அது என்னவென்று சொன்னால், காசாவினுடைய ஒவ்வொரு நகர்வையும் மிக தெளிவாக கணக்கிடக்கூடிய உளவு கருவிகள் ஹமாஸிடம் இருக்கிறது. அவற்றை அழிக்காத வரைக்கும் நமது இராணுவம் தினமும் நூற்றுக்கணக்கில் அழிவதை நாம் கணக்கில் கொண்டு எடுத்துக்கொள்ளக்கூடாது. நேற்று 210 பேர் அழிந்தும் காயம்பட்டும் இருக்கிறார்கள். அடுத்து இவனுடைய தாக்குதல் நுஸ்ரத் ஹாஸ்பிட்டலு, அல் சிஃபா ஹாஸ்பிட்டல், இப்போ அப்பாவிகளை கொலை செய்வதையே ஒரு வேடிக்கை, ஒரு போராக நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த கூட்டுப்படுகொலையில் நேற்று 112 பேர் கொலை செய்யப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். காசாவினுடைய கணக்கில் வருகின்றபடி 57,012 பேர், 57,000 தாண்டி 12 பேர் அதிகமாக ஷஹீதாகி இருக்கிறார்கள். 2 லட்சத்தை அதிகமானோர் காயம்பட்டும் இருக்கிறார்கள். இப்படி அப்பாவிகளை கொலை செய்வதை மட்டுமே நோக்கமாக கொண்ட ஒரு படைக்கும் இராணுவத்தை மட்டுமே கொலை செய்கிற ஒரு இஸ்லாமிய போராளிகளுக்கு இடையில் நடக்கின்ற இந்த யுத்தம் விரைவில் முடிவுக்கு வரும் என்றே பலரும் எதிர்பார்க்கிறார்கள். ஏனென்று சொன்னால், இழப்புகளை தாங்க முடியாத இஸ்ரேல் அமெரிக்காவை கொண்டு குறைந்தது ஒரு 60 நாளாவது சீஸ்ஃபயர் கொண்டு வர வேண்டும், போர் நிறுத்தம் கொண்டு வர வேண்டும் முனைந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போது முயற்சி எடுப்பது இஸ்ரேல். ஹமாஸிடம் அதற்குரிய அறிக்கைகள் தரப்பட்டு விட்டன. ஹமாஸ் அதை நாங்கள் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது. லெபனானில் ஹிஸ்புல்லானுடைய தலைவர், நாங்கள் ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டோம், ஆயுதங்களை எங்களிடம் யாரும் கேட்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேல் 3700 தடவை, கவனத்தில் கொள்ள வேண்டும், 3700 தடவை போர் நிறுத்தத்தை மீறி இருக்கிறது. அதனால் இனி நாங்கள் ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார். என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாகிறதவானால் அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.